வணக்கம் நண்பர்களே, நாம விண்வெளியை பற்றிய இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களை பார்ப்போம். நட்சத்திரங்களின் எண்ணிக்கை. விண்வெளியில் உள்ள நட்சத்திரங்களின் எண்ணிக்கையானது பூமியில் உள்ள மணற் துகள்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கும். வீனஸின் எதிர்மறை சுழற்சி. வீனஸ் மற்ற கிரகங்கள் சுற்றும் திசையில் சுழலாது, அதற்கு எதிர்மாறான திசையில் சுற்றுகிறது. அதனால் அங்கு பூமியைப் போல் இல்லாது சூரியன் மேற்கு திசையில் உதித்து கிழக்கில் மறைகிறது. space சூட்டன் விலையை தெரியுமா? ஒரு space சூட் விலை சுமார் 12 மில்லியன் US dollar, இந்திய மதிப்பில் 104 கோடியே 57 லட்சத்து 91,000 வரும். இதில் பெரும்பகுதி தலைக்கவசம் மற்றும் கண் பாதுகாப்பிற்கும் செலவாகிறது. நியூட்ரான் ஸ்டாரின் எடை. நியூட்ரான் ஸ்டாரின் எடை மிகவும் அதிகமாக இருக்கும். அதன் ஒரு சிட்டுக்குருவியின் அளவுள்ள துண்டின் எடை பூமியில் பல லட்சம் டனாக இருக்கும். விண்வெளியில் அழுதால் கண்ணீர் துளிகள் கீழே விழாது. காற்று இல்லாததால் கண்ணீர் உருண்டை போல உங்களின் கண் அருகில் மிதந்து கொண்டே இருக்கும். சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய நிலா கான்யீமீட். அது பூமியில் உள்ள காந்தப்புலத்திற்கு சமமான காந்தப்புலத்தை கொண்டுள்ளது. செவ்வாயின் ஒரு நாள். செவ்வாயில் ஒரு நாள் 24.6 மணி நேரமாகும். இது கிட்டத்தட்ட பூமியின் நாளுடன் சமமாக இருக்கிறது. ஆனால் செவ்வாயின் கணக்குப்படி ஒரு ஆண்டுக்கு 687 நாட்களாகும். எக்ஸோபிளானட்களின் வித்தியாசம். சில எக்ஸோபிளானட்களில் தண்ணீர் போன்று மழை பொழியாது, மாறாக அங்கு கண்ணாடி, இரும்பு மற்றும் வைரம் மழையாக பெய்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். இதுபோல இன்னும் நிறைய தகவல்களுக்கு நம்ம எம்எம் கிரியேஷன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.